வணக்கம், வாழ்க வளமுடன். நவராத்திரி வாழ்த்துக்கள். Welcome to Indra Rajan. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? திவ்ய சேமமாக இருப்பீங்க, இருப்போம். ஏன்னா கடவுளுடைய ஆசி நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்குது. அதனால் எல்லாம் நம்ம நல்லா இருப்போம். இந்த நவராத்திரியில் எல்லாருமே எல்லா வீட்லேயும் எல்லா வீட்லேயுமே பூஜை செய்வாங்க. அதை கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யூடியூப்லேயும் நான் நிறைய பார்த்துருக்குறேன். எல்லாம் நிறையா பூஜையெல்லாம் போட்டிருக்காங்க, அதை நான் பார்ப்பேன். இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இது மாதிரி நீங்கள் ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதை வச்சுக்கிட்டு ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு பழம், ஒரு தேங்காய் உடச்சி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு எந்த ஒரு பூஜை, ஒரு பெரிய பூஜையெல்லாம் செய்யணும்னு சொன்னால் இது மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். சாதாரணமாக நம்ம வந்து விநாயகரை கும்பிடலாம், மூணு குட்டு போட்டுக்கிட்டு தோப்பு கர்ணம் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டிலையே எல்லாம் செய்யலாம். இது மாதிரி ஒரு பெரிய பெரிய பூஜையெல்லாம் செய்யணும்னா இது மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு அருகம்பில் பூவெல்லாம் வச்சு அதன் பிறகு தேங்காயெல்லாம் உடச்சி இதெல்லாம் வாழைப்பழம்லாம் வச்சு எல்லாம் செய்யணும். அதுக்குள்ள மந்திரம், மஞ்சள் பிள்ளையாருக்கு உள்ள மந்திரம். ஹலோ, இந்த பதினாறு வகையான மந்திரம். ஓம் விநாயகாய நம, ஓம் விக்னராஜாய நம. புஷ்ப அச்சதை வச்சுட்டு இப்படி போடணும். ஓம் விநாயகாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கௌரி புத்திராய நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் ஸ்கந்தாக்கிரஜாய நம, ஓம் அவ்யயாய நம, ஓம் பூதாய நம, ஓம் தட்சாய நம, ஓம் அத்தியட்சாய நம, ஓம் திவிஜப்பிரியாய நம, ஓம் அக்னியர் பச்சிதே நம, ஓம் இந்திரஸ்ரீ பிரதாய நம, ஓம் வாணி பிரதாய நம, ஓம் வி விநாயகாய நம, ஓம் விகடாய நம, ஓம் கஜானனாய நம. பதினா பதினாறு நாமங்களை உச்சரித்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்யணும். நம்ம வேண்டியது நம்மளுக்கு என்ன, நம்மளால் என்ன முடிஞ்சதோ அவல், பொரி, பொட்டுக்கடலை, வெல்லம், கொழுக்கட்டை, சுண்டல் எது வேணும்னாலும் வச்சு விநாயகருக்கு நம்ம தீபார்த்தனை காமிக்கணும். நாங்கள் இன்றைக்கி ராகு காலத்தில் பத்தரை பன்னெண்டு அந் நாங்கள் இதெல்லாம் செஞ்சிட்டோம். இப்போ உங்களுக்கு சும்மா இதை எப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கிறேன்.
உட்காந்து விநாயகருக்கு பாட்டு கூட பாடலாம். அவங்கள வந்து நவராத்திரியில் இது மாதிரிலாம் செஞ்சோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அவல் பொறி கடலை அப்பம் வைத்து அருகம்புல் மாலை தொடுத்து வைத்து அப்பா உன்னை அழைத்திடுவோம், அன்புடன் உன்னாமம் சொல்லிடுவோம். பச்சரிசி மாவில் கொழுக்கட்டையும் பக்குவமாய் சுண்டலும் செய்து வைத்து அப்பா உன்னை அழைத்திடுவோம், அனுதினம் உன்னாமம் சொல்லிடுவோம். அன்னை தந்தையை வலம் வந்து அகிலத்தில் முதலிடம் கொண்டவனே, உன்னை துதித்து வலம் வந்தால் ஒரு குறை என்றும் அணுகாது, ஒரு குறை என்றும் அணுகாது. விநாயகருக்கு நான் எழுதிய பாடல் இது. இந்த நவராத்திரியில் நாங்கள் இதை சொல்லுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச பாடலை உங்கள் வீட்டில் நீங்கள் விநாயகருக்கு நல்லா சொல்லலாம். ஐந்து கரத்தினை ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அதை கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ சீதக்கலவை சொல்லலாம். சீதக்கலப செந்தாமரை பூ பாதச் சிலம்பு பல இசைப்பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகரிவ பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழ்வொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிதாமை ஞான அற்புதமீன்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருளி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும்.
பீடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை எறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. நம்மளுக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுதோ அதை சொல்லி நீங்கள் விநாயகருக்கு வணங்குங்க. அருகம்புல் எடுத்துக்கிட்டு போங்க. சில பேர் கோயிலுக்கு வந்தாங்கன்னா ஒரு பாட்டிலில் முக்கால் பாட்டில் எண்ணெய் எடுத்துகிட்டு வருவாங்க. எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான விளக்கு நாலோ அஞ்சோ போட்டுக்குவாங்க. சங்கீதா வீரா ஹாய், வணக்கம். வணக்கம் சங்கீதா வீரா. அறிவன், தமிழ் அறிவன் ஹாய், வணக்கம் தமிழ் அறிவன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். அதான் கோயிலுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா முக்கால் பாட்டில் எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான விளக்கெல்லாம் போட்டுட்டு பாக்கி எண்ணெயை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்மளுடைய கஷ்டத்தை தொலைக்க தானே நம்ம கோயிலுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டு வர்றோம். அதை திருப்பி அந்த எண்ணெயோடையே நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. தெரியாதவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க. தெரியாதவங்க. தங்கமணி ஹாய் தங்கமணி, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதனால தான் தெரியல என்னுடைய ஃபேஸ்லாம். வெளியில் ஒரே சத்தமாக இருக்குது, அதனால் நான் போடவே முடிய மாட்டேங்குது. தயவுசெய்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தீங்கன்னா தேவையான அளவு எண்ணெயை எடுத்துக்கிட்டு வந்து விளக்கு போட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் கோயிலே போட்டுட்டு வீட்டுக்கு வெறும் பாட்டில் தான் எடுத்துகிட்டு போகணும். நம்மளுடைய கஷ்டத்தை திருப்பியும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி கூட ஒரு பொண்ணு வந்து போட்டுச்சு, விளக்கு போட்டுட்டு நிறைய பெரிய பாட்டிலில் எடுத்துகிட்டு வந்து நாலஞ்சு விளக்கு போட்டுச்சு எல்லா சாமிக்கும். திருப்பி அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு சொல்கிறதுக்கும் என் மோமரிக்கை இருக்குது, இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் அளவோடு எண்ணெய் எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா அளவுக்கு மீறி எடுத்துகிட்டு போனாலும் அப்படியே கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. அது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி துர்க்கைக்கு புது கவசம் வச்சு மூன்று நாட்கள் ஆகிறது. இன்றைக்கி என்னுடைய அலங்காரம் எப்படி இருந்ததுன்னு சொல்ல நான் இன்னும் யூடியூப்பில் போடவே இல்லை, போடணும். இன்னைக்கு லக்ஷ்மி அலங்காரம். தங்கமணி ஹாய், எப்படி இருக்கிறீங்க? எதுவுமே சொல்லவே இல்லையே. தொந்தி முந்தி வந்தவன் நீ பிள்ளையாரே, உனக்கு உண்ண வந்தான் பிள்ளையாரே. கருணை கடவுள் கற்பகத்தாயே பிள்ளையாரே, அருகம்பில்லில் மாலை அணிந்த பிள்ளையாரே. பொட்டு வச்சு செந்நிறத்தில் செஞ்சாந்து பொட்டு வச்சு செந்நிறத்தில் ஆடை கட்டி சிங்க வாகனத்தில் வருவாய், சிங்க வாகனத்தில் வருவாய். எல்லோர்க்கும் தாயாக எழில்மேவும் அழகாக எங்கும் நிறைந்தவளாய் வருவாய், எங்கும் நிறைந்தவளாய் வருவாய்.
மல்லிகை பூச்சூடி மரகத வீணையேந்தி மங்கள செல்வியாய் வருவாய், மங்கள செல்வியாய் வருவாய். குறிகளை கேட்டிட குத்து விளக்காக குஞ்சரிய நீ வருவாய், குஞ்சரிய நீ வருவாய். விதவித அன்னம் வைத்தோம் வித்தகியே உன்னை அழைத்தோம் விருந்துண்ண நீ வருவாய், விருந்துண்ண நீ வருவாய். பொற்பாதம் பட்ட இடம் பொன்னாக மாற பொலிவோடு நீ வருவாய், பொலிவோடு நீ வருவாய். ஹலோ, வணக்கம் லாவண்யா. நீ உனக்கு வந்து வேலை கிடைக்கல, பரீட்சை எழுதியிருக்கிறேன். அது வந்து டெல்லியில் அந்த பரீட்சை எழுதினேன், அது எனக்கு சரியான ரிசல்ட் வரல, அதனால் எனக்கு மனசு உடஞ்சிட்டு அப்படின்னு சொல்லியிருந்த. அது மாதிரி மனசு உடஞ்சி நீ இருக்கக்கூடாது. உன்னுடைய தடைகளை நீ தாண்டி நீ வந்து சாமியை கும்பிடணும். சாமியை கும்பிட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை இருக்குது. ஒரு ஒரு தடவை வந்துட்டு நீ வந்து வேலை கிடைக்கலன்னு நினைக்கக்கூடாது. அவங்கள்ட்ட வந்து ஒரு நாலு தடவை மூணு தடவை வந்து நீ சாமி கும்பிட்டுட்டு போனீன்னா உன்னை தேடி வேலை வரும். உனக்கு நான் பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். அந்த பரிகாரத்தை நீ பின்பற்றினா உனக்கு வேலை கிடைக்கும், அவசியம் வேலை கிடைக்கும். கவலைப்படாத லாவண்யா, கவலைப்படாத. வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சமயபுரத்து அம்மன் வந்து எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சமயபுரத்து அம்மன் யார் உருவிலையாவது வர்றாங்க. அது மாதிரி இந்த வருஷமும் ஒருத்தங்க வேப்பிலையை கையில் எடுத்துகிட்டு வந்து புடவையெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. பணம் கொடுத்தோம். புடவையெல்லாம் புடவை எடுத்து இப்போ வெள்ளிக்கிழமையாக இருக்குது, டக்குன்னு எடுத்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாது அப்படின்ட்டு பணம் கொடுத்தோம். வாங்கிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு போனாங்க. இந்த வருஷம் அவங்க உருவில் வந்து எங்களுக்கு சமயபுரத்தம்மன் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நவராத்திரி தினத்தில் அந்த மாதிரி அவங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னது சொல்லிக்கிட்டே இருப்பேன், யார் உருவிலையாவது வருவாங்க வருவாங்கன்னு. கண்டிப்பாக அவங்க வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு பணம் கொடுத்தோம், வாங்கிட்டு போனாங்க.